அறுதியாக, இறுதியாக இந்த மூன்றும் ஜீவ ஈஸ்வர ஜெகத், ஜீவாத்மா பரமாத்மா பிரபஞ்சம், இந்த மூன்றும் வேறுபாடு ஒன்றாயிருத்தல் என்கின்ற நிலைகளை கடந்த ஒரு ஒருமைத்தன்மையில் இருக்கின்றது. வேறாயிருப்பது, ஒன்றாயிருப்பது என்கின்ற வார்த்தைகளால் கூட விளக்க முடியாத, விளக்க இயலாத, இந்த வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்ட வாங் மனாதி கோச்சரம் ச நேதி நேதி பாவிதம், வாங் மன கோசங்களாலே சிந்திக்கவும் விளக்கவும் விவரிக்கவும் என்கின்ற நிலைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டதாகவும் இவைகள் எல்லாவற்றிற்கும் மூலமானதாகவும் ஒருமை தன்மையாக இருக்கின்றது பரம்பொருள். இன்னும் சில வார்த்தைகள் மூலமாக ஆழ்ந்து சில சத்தியங்களை உங்களுக்குள் உள்வாங்கினீர்களானால் பரம்பொருளை அனுபூதியாக பற்ற இயலும். உங்களுக்கு பரம்பொருளை அனுபூதியாக காட்டக்கூடிய சில வார்த்தைகளை, சில சத்தியங்களை இப்பொழுது உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகின்றேன், கேளுங்கள். எனக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத பலமுறை விளக்கி இருக்கின்றேன். அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வைகாசி மாதம் விசாக நட்சத்திரம் பௌர்ணமி திதியில் எனக்கு என்ன நடந்தது என்பதை பல விதத்தில் பல வார்த்தைகளாலே விளக்கியிருக்கின்றேன் பல்வேறு தருணங்களில். இப்பொழுது மீண்டும் இன்னும் ஆழமான சில சத்தியங்களின் மூலமாக, வார்த்தைகளின் மூலமாக விளக்க முயற்சிக்கின்றேன். அமைதியாக அமர்ந்து ஆழ்ந்து இதை கேளுங்கள். வார்த்தைகளை தாண்டி நான் வெளிப்படுத்துகின்ற இந்த சத்தியம் இந்த உணர்வு அலைகள் மூலமாக இந்த உயிர் அலைகள் மூலமாக, இந்த ஆன்ம சக்தியின் மூலமாக வார்த்தைகளை தாண்டி உங்களுக்குள் வந்து சேரும். வார்த்தைகள் இங்க கண்டெய்னர் தான், அதுக்குள்ள இந்த அனுபூதி தான் கான்டென்ட். அனுபூதிங்கிற கான்டென்ட்டை வார்த்தைகள்ன்ற கண்டெய்னருக்குள்ள வச்சு அனுப்புறேன். ஆழ்ந்து அமைதியோடு கேளுங்கள். இந்த கண்டெய்னர் உள்ள வரும் பொழுது கான்டென்ட்டை அது உங்களுக்குள்ள கொடுத்துரும். அந்த அனுபூதி தானாகவே மலர்ந்துவிடும்.
Nithyanandam.
Nithyanandam. Thank you for watching, and if you found the video enlightening,
Please give it a like, share it with your loved ones, and subscribe to stay connected with us.
don't forget to click the bell icon to receive the notifications.